உழைப்பு இருக்கணும், எந்த ஒரு அமைப்புக்குமே உழைப்பு இருக்கணும். அடுத்தது யாசிக்காதீர்கள், யாரிடமும் அல்லாஹ் பாதுகாக்கணும். யாசிப்பவர்கள் நாளைக்கு மறுமையில எப்படி வருவாங்களாம்? முகத்துல சதை இல்லாதவர்களாக வருவாங்களாம். அவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதுல வந்து பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எவ்வளவுதான் காசு பணம் சேர்த்து வச்சாலும் அதை வச்சுட்டு திரும்ப போக போறோம். நம்ம கொண்டுகிட்டு போறவங்க யாராவது இருக்கமா? இப்ப எங்கேயாவது போகும்போதுன்னா நம்ம காசு பணம் தேவைப்படுது. கபருக்கு போகும்போது ஒண்ணும் கிடையாது, நம்ம பொருளே இல்லாம போயிடும். யாரு? நம்மளுடைய வாரிசுகளுக்கு போயிடும், அவ்வளவுதான். ஆனா நம்ம கொண்டு போறது என்ன? நம்ம செஞ்ச சதக்கத்துல் ஜாரியா, அது நம்மள நம்ம செஞ்ச கல்வி, பரப்புன கல்விகள், சொல்லி கொடுத்த அலிஃப்ங்கிற ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தா கூட அலிரல்லாத்துல என்ன சொன்னாங்க? அவ அந்த அலிஃப் என்று சொல்லி கொடுத்த அந்த உஸ்தாதுக்கு நான் காலமெல்லாம் படிவினை செய்வேன்டாங்க. அலிஃப்ங்கிற ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தவங்க. அப்ப நம்ம அதையும் நம்ம என்ன செஞ்சிடணும்? மன உறுதியோட அல்ஹம்துலில்லாஹ் இதை இதை சொல்லி கொடுக்குறோம், அதுல இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது இது. அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு தர்றது அல்ல, என்ன தரன்னு ஆடி இருக்கானோ. பெரிய காசு பணம் வச்சிருக்கிறவங்க அந்த காசு பணத்தையே சாப்பிட முடியும்? எல்லாரும் அந்த அளவு சாப்பாடு தானே, அதுக்கு மேல சாப்பிட முடியாது. வச்சு வச்சு சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட முடியும்? அடுத்த வேளை வேணா வச்சு நம்ம பதுக்கி வச்சு சாப்பிடலாமா ஒழிய ஒரே நேரத்துல நம்ம ஒரு ஒரு எல்லாத்தையுமே சாதிக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில யாருகிட்டையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம் குறைகளை சொல்லி அல்லாஹ் பாதுகாக்கணும், கைகளை நீட்டிடக்கூடாது. அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே அவனை கையேந்தி பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது, பெற்றோரை சீ என்று கூட கூறாதீர்கள்.